பக்தியோடு சில நிமிடங்கள் ஜெபிப்போம். இறை வார்த்தை நம்மை திடப்படுத்துகிறது. இறை வார்த்தை நம்மை குணமாக்குகிறது. இறை வார்த்தை நம் சோர்வை போக்குகிறது. ஆம் அன்பிற்குரியவர்களே, இயேசு பல்வேறு பிணிகளால் வருந்தியவர்களை குணப்படுத்தினார் என்று இன்றைய இறைவார்த்தை சான்று பகர்கிற வேளையில், புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டவர்கள், எய்ட்ஸ் நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள், தோல் வியாதிகளை சுமந்து கொண்டிருக்கிறவர்கள், கை கால் மூட்டு வலிகளினால் பாதிக்கப்பட்டு அவதிப்படுகிறவர்கள், நரம்பு கோளாறு, சுவாச பிரச்சனைகள், முடக்குவாதம், வைரல் காய்ச்சல்கள், திடீரென்று ஏற்படுகின்ற உடல் உபாதை, உடலில் இருக்கின்ற உள் உறுப்புகளில் ஏற்பட்டிருக்கிற பாதிப்பு, இப்படிப்பட்ட வியாதிகளோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால், ஒவ்வொரு நாளும் வலிகளோடும் துன்பத்தோடும் நம்முடைய வாழ்க்கையை கடந்து போய்க் கொண்டிருக்கிறது என்றால், நம்மை ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுப்போம். இன்றைய இறை வார்த்தையின் வழியாக கடவுள் தன்னை முழுவதுமாக சுகப்படுத்துகின்ற நல்ல மருத்துவராக வெளிப்படுத்துகிறார். குணமாக்குகின்ற நல் மருத்துவராக ஆண்டவர் இயேசு இருக்கின்றார். ஆண்டவர் இயேசு நம்மையும் தொட அனுமதிப்போம். நம் நோய்களையும் அவர் குணமாக்க இறைவனிடத்தில் நம்பிக்கையோடு வேண்டுவோம். நாமும் இறைவனிடத்தில் சுகம் பெற வேண்டி பக்தியோடு மன்றாடுவோம். ஆண்டவர் நம்மை குணப்படுத்துகிறார், அவர் நம்மை சுகப்படுத்துகிறார். நம் வியாதிகளையெல்லாம் அவர் குணமாக்கி நம்மை நலமாக்குகிறார் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளில் அடியெடுத்து வைப்போம். ஆமீன்.